அன்பிற்குரிய தாய்மார்களே, Riyadus Saalihaath Arabic College மன்பவுல் பயான் சொற்பொழிவு மன்றத்தின் சார்பாக நூன் படிப்பகம் துவக்க விழா. இந்த விழாவுக்கு தலைமையேற்று நடக்கூடிய மௌலவி வரிசை முகமது ரஹ்மானி, கிராத் கீதம் வரவேற்பாற்றிய ஆலிமாக்கள், துவக்க உரையாற்றிய கான் சிலாஜி, வாழ்த்துரை வழங்கிய மன்சூர் வைஜி, நன்றி உரையாற்ற ஐயர் அஹமத்துல்லா, விழிப்புணர்வை வாசிப்போர் விழிப்புணர்வு உரையாற்ற மௌலவி சதக்துல்லா மன்வி அசத் அவர்கள். ஆக ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இது. படிப்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி ஒரு நல்ல ஒரு துவக்கமான நிகழ்ச்சி இது. இது ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது, ஆனால் இதுக்கு தேவையாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப தேவையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், உலகத்தில் மனிதனை படைப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் எதை படைத்தான்? வானங்கள் பூமிகள் படைத்து 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு, வானங்கள் பூமி எப்போ படைத்தான் அல்லாஹ், அது இன்னும் கணக்கு தெரியாது. அது 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அல்லாஹ் எதை படைத்தான் அப்படிங்கன்னா, முதல் முதல்ல எதை படைத்தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சரித்திரத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஆலமே அருவாக்களில் வந்து நபிமார்களை ரூஹுகள் வந்து சந்தித்து கொள்வாங்க. அதில் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரூஹும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ரூஹும் சந்தித்து பேசக்கூடிய ஒரு உரையாடல். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நீங்கள் தானே அந்த ஆதம், அல்லாஹ் தன்னுடைய ரூஹை ஊதினானே அந்த ஆதம் நீங்கள் தானே? ஆமாம், அந்த ஆதம் நான் தான். எல்லா இல்முகளையும் கற்றுக் கொடுத்தானே அந்த ஆதம் நீங்கள் தானே? ஆமாம், நான் தான். சொர்க்கத்தில் அல்லாஹ் உறவு விட்டானே அந்த ஆதம் நீங்கள் தானே? ஆமாம், நான் தான். நீங்கள் பாட்டில் சொர்க்கத்திலே சுகமாக இருந்திருக்கலாம் இல்லையா? ஒரு சிறிய தவறை செய்து எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு வர வச்சு கஷ்டப்படுத்திட்டீங்களே அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து திருப்பி அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்குறாங்க, அந்த மூசா நீங்கள் தானே? எந்த மூசா? அல்லாஹ் உங்களிடத்தில் பேசினானே அப்படிப்பட்ட மூசா நீங்கள் தானே? உங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டது, அந்த தௌராத் வேதம் கொடுக்கப்பட்ட மூசா நீங்கள் தானே அப்படின்னு கேட்டுகிட்டே வரோம். ஆமாம், நான் தான். அந்த தௌராத்தில் நீங்கள் படித்து பார்த்துருக்கீங்களா? ஆ, படிச்சிருக்கேன். என்ன எழுதியிருக்குது?
ஆதம் நபியை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அல்லாஹு தாலா எழுதி வைத்திருக்கின்றான், ஆதம் அவர்கள் இந்த சொர்க்கத்திலே இந்த கனியை சாப்பிடுவார்கள் என்று அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான். அதை நீங்கள் படிக்கலையான்னு கேட்டாங்க. ஆ, படிச்சிருக்கேன். அப்போ அல்லாஹ் எழுதியிருக்கான், நான் அதை செஞ்சேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த எழுதி வச்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த எழுத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். அல்லாஹு தஆலா இந்த வானம் பூமி படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே கலம் அல்லாஹ் படைக்கிறான், எழுதுகோலை படைக்கிறான். படைச்சிட்டு அல்லாஹ் சொல்கிறான், எழுது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அதை கேட்டது, எதை எழுதுவது அப்படின்னு சொல்லி கேட்டது. எதை நிச்சயமாக கேட்கல. இப்போ கேட்கல. எதை எழுதுவது அப்படின்னு சொல்லி இந்த கலம் கேட்குது, பேனா கேட்குது. அப்போ அல்லாஹு தாலா சொன்னா, இந்த கியாமத்து நாள் வரை இருக்கக்கூடிய விஷயத்தை நீ எழுத வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவு போட்டான். என்னென்ன நடக்குமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் எழுத சொன்னால் எழுதியது. ஆனால் எழுதுறது பூரா நடக்குமா? அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் தான் நடக்கும். எழுதிருச்சாங்க, ஆனால் நடந்துருச்சு, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், கலா கதிர் பக்கம் போகாது. எழுதுனது பூரா நடக்கணும்னு அவசியமா? அல்லாஹ் எதை நாடுறானோ அதுதான் நடக்கும். அப்போ பாருங்க, இந்த மனிதனை படைப்பதற்கு முன்பதாக, வானம் பூமி படைப்பது 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அல்லாஹ் முதல் முதலாக எதை பதிக்கின்றான்? பேனாவை படைத்து எழுத சொல்கின்றான். அப்போ அந்த எழுத்து தான். இன்னமும் மலக்குமார்கள் அந்த இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பட்டோலையை படித்து பார்த்து கொண்டு தான் இங்கே என்ன செயல்படுத்துகிறாங்க. அப்போ இது என்ன காட்டுது? கியாமத்து நாள் வரை இந்த விஷயம் மனிதரிடத்திலே ஜாரியாக நடைமுறையிலே இருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றது. அப்போ அது குறைஞ்சிட்டே வர்றதுனால இந்த மதரசா ரியாலு சாலிஹாத் மதரசா அழகான ஒரு முயற்சியை செய்கிறாங்க. அல்லாஹு தஆலா இந்த முயற்சியை வெற்றியாக்கி இந்த மதரசாவுடைய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அதே போன்று இங்கே நிறைய புத்தகங்களை படித்து ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து இதே போன்று ஒரு விழிப்புணர்வை அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் ஏற்படக்கூடிய தௌஃபீக்கை தந்து அருள்புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.